திருச்சியில் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே.என். நேரு ஜீப்பை தானே இயக்கி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினார். அண்ணா ஸ்டேடியத்தில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சிக்காக புறப்பட்டபோது அமைச்சர் கே.என். நேரு திமுக நிர்வாகி ஒருவரின் ஜீப்பை தானே இயக்கி பலரையும் வியப்பில் ஆழ்த்தினார். அமைச்சர் கே.என். நேரு அண்ணா ஸ்டேடியம் வரை ஜீப்பை இயக்கினார்.
ஆமாக்கா. அமைச்சர். ஆமாக்கா.
1,24,00,000 மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.